ஆரம்பமே அமக்கலமா நானும் 21,000 காயினை வச்சு மெடிக்கிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சாரி, 20,000 காயின் தான் இருக்குது. சரி, இப்போ 21,000 காயின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வேகமாக மெடிக்கிட்டு வாங்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாக்ஸ் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் மெடிக்கிட்டு குவியோ குவின்னு குவிய ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு இருக்க சூப்பர் மெடியை பூரா பொறுக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருக்க சூப்பர் மெடியை பூரா பொறுக்கி போட்டு நேராக லாஸ்ட் ஜோன் வந்துருவேன். இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா என் டீம்மேட் எல்லாரும் வழக்கம் போல வரிசையாக செத்து போயிடுவாங்க. சரி போய் ரிவே பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா மில்லில் இருக்க வெண்டிங் பாக்ஸுக்கு வேகமாக போக ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல என் லைஃபை பார்த்தீங்கன்னா வேகமாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நானும் மெடிக்கிட்ட போட்டு என் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாமல் நானும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க காயினை பூரா எடுத்துட்டு என் டீம்மேட்டை ரிவே பண்ண வெண்டிங் பாக்ஸ் கிட்ட வந்துருவேன். சரி ரிவே பண்ணி விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு என் டீம்மேட்டை நானும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்டெல்லாம் போட்டு வேகமாக போய் ரிவே பண்ணிடலாம் அப்படின்னு நானும் ரிவே பண்ணி விட்டுருவேன். ரிவே பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு மெடிக்கிட்ட போகிறான் செவ்வாழை அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கிட்ட சுற்றிட்டு வேகமாக வண்டியில் ஏறுவோமேனு இன்னொரு மெடிக்கிட்ட போட்டு வண்டியில் ஏற ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் சம்பவமே.